அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாசிப்பு இயக்கத்தின் மூலமாக மாணவர்களுடைய கதைகளை வந்து அப்லோட் செய்ய சொல்லியிருக்காங்க டீச்சர்ஸோடைய இண்டிவிஜுவல் லாகின் ஐடியில். அதை எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த கதைகள் வந்து பார்த்திங்கன்னா மாணவருடைய சொந்த தயாரிப்பில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன தலைப்புகள் இருக்கணும் அப்படின்னா, நுழை, நட, ஓடு, பற என்ற தலைப்பின் கீழே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எளிய வார்த்தைகளாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பக்க அளவில் மட்டும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் மாணவர் எழுதின வார்த்தைகளை புகைப்படமாக எடுத்து நீங்கள் அனுப்பலாம். இல்லை அப்படின்னா அவங்க எழுதினதை வந்து தட்டச்சு செய்து அதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் பிடிஎஃபாக மாற்றி நீங்கள் அனுப்பலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து மாணவருடைய சொந்த படைப்புகளாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஓ அதிகபட்சமாக ஒரு மாணவன் வந்து ஐந்து கதைகள் வரைக்கும் நம்ம அனுப்பலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? மாணவருடைய சொந்த தயாரிப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பார்த்த கதையோ அல்லது வேறு புத்தகத்தில் படித்த கதையோ அல்லது யூடியூப்பில் பார்த்த கதைகளாகவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கதைகளை வந்து எப்படி வந்து டீச்சர்ஸோட இண்டிவிஜுவல் லாகின் ஐடியில் அனுப்பலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். தலைமை ஆசிரியர் க்கு மட்டும் இந்த வாசிப்பிக்கு வந்து ஆப்ஷன் வந்து இனேபிள் ஆகலை. இடைநிலை ஆசிரியர் மற்றும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு இந்த ஆப்ஷன் வந்து இனேபிள் ஆகிருக்கு. உங்களுடைய மாணவருடைய படைப்புகளை நீங்கள் எழுதி அதை வந்து நீங்கள் அப்லோட் செய்ய வேண்டும். மாணவர் பெயர், அவங்களுடைய எமிஸ் ஐடி, அவங்க எந்த பள்ளி அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுலையும் வந்து இடம்பெற்றிருக்க வேண்டும். அது எவ்வாறு அப்லோட் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் அதுக்கு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து சர்ச் பார் வரும். அதில் டிஎன்எம்இ ஸ்கூல் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து லிங்க் ஒன்று வரும். அதில் டிஎன்எம்இ ஸ்கூல்னு டைப் பண்ணிக்கங்க. அதில் ஃபஸ்ட் லிங்க் வந்து நீங்கள் டச் பண்ணிக்கங்க. ஆல்ரெடி நீங்கள் ஸ்கூல் லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா அதை வந்து லாக் அவுட் பண்ணிடுங்க. லாக் அவுட் பண்ணிவிட்டு லாக் அவுட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ஆசிரியருக்கும் எட்டு இலக்க யூசர் ஐடியும் ஒன்பது இலக்க பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நான் லாகின் பண்ணுறேன். லாகின் பண்ண அப்படின்னா மூணு லைன் மாதிரி இருக்கும், டச் பண்ணிக்கோங்க. அதில் ஆக்டிவிட்டி அப்படிங்கிற காலத்தை கிளிக் பண்ணிவிட்டு அதில் வாசிப்பு இயக்கம் ஸ்டோரி அப்லோடு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படின்னு இருபத்தாறுன்னு கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய பள்ளியோட டைஸ் நம்பர், ஸ்கூல் நேம், உங்களுடைய பேர் காட்டியிருப்பாங்க. பக்கத்தில் உங்களுக்கு ப்ளூ கலரில் கோ டு ஃபார்ம்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா one or two seconds load ஆகும், வெயிட் பண்ணுங்கள். இந்த பேஜ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து லோட் ஆகும். இதை வந்து நீங்கள் இங்கிலீஷ் ஆர் தமிழ் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் இங்கிலீஷ் ஆர் தமிழில் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதில் என்ன பண்ணிக்கலாம்னா மாணவர் வாசிப்பு இயக்கத்தை வந்து கதையை வந்து ஊக்கப்படுத்துவதற்காக அதை பற்றி வந்து மேலே டீட்டெயில்ஸ் வந்து வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கதைக்கான எடிட்டர் வந்து ரெண்டு பேர்த்தோடைய நேம் வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா இந்த கான்டாக்ட் நம்பர் நீங்கள் ஏதாவது டவுட் அப்படிங்கிறத நீங்கள் வந்து உங்ககிட்ட கேட்டுக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நேம் ஆஃப் the student ஆத்தர்னு கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல வந்து ஸ்டூடெண்டோடைய நேமை வந்து இந்த இடத்துல நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. நான் இந்த இடத்துல டைப் பண்ணுறேன்.
Name of the student type பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்டோட எமிஸ் ஐடி இதில் செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் பள்ளியில் படிக்கக்கூடிய அனைத்து மாணவர் நேம் லிஸ்ட்டு காட்டும். அதில் எந்த மாணவரை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்களோ அந்த மாணவருடைய நேமை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. அடுத்தது வந்து ஸ்டூடெண்ட்டோடைய கிளாஸ் கேட்டிருப்பாங்க. அந்த மாணவன் வந்து எங்களது பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு, நான் ஐந்து அப்படிங்கிறத வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்தது வந்து கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அவங்களுடைய மொபைல் நம்பர் வந்து அதில் டைப் பண்ணிக்கிங்க. நம்பர் டைப் பண்ணிவிட்டு அடுத்தது ஸ்டூடெண்ட்டோடைய ஃபோட்டோ வந்து கேட்டிருப்பாங்க. இந்த இடத்துல நீங்களோட ஸ்டூடெண்ட்டோடைய ஃபோட்டோ வந்து அப்லோட் செஞ்சுக்கிங்க. சூஸ் the file அப்படின்னு வரும். இதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு கேலரி ஓப்பன் ஆகும். கேலரியிலேருந்து மாணவருடைய புகைப்படத்தை வந்து நீங்கள் ஆல்ரெடி ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. அது வந்து ரெண்டு எம்பிக்குள்ளே தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த ரெண்டு எம்பியை வந்து நீங்கள் அப்லோட் செஞ்சுருங்க. அடுத்தது ஸ்டூடெண்ட்டோடைய ஸ்கூல் நேம் டைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஸ்கூல் நேம் என்னவோ அதை டைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஸ்கூலுடைய நேமை டைப் பண்ணியாச்சு. கீழே உங்கள் பள்ளியோட டைஸ் நம்பர் டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வாசிப்பு இயக்கத்தோடைய புத்தகத்தை வாசிக்கிறீங்களான்னு கேட்டிருப்பாங்க. அதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. எஸ் அப்படிங்கிறத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து நீங்கள் உங்களுடைய ஸ்டோரி வந்து அப்லோட் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இமேஜாக மாணவர்கள் கைப்பட எழுதுனதை இமேஜாக வந்து அப்லோட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி பிடிஎஃப் ஃபார்மெட்டில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து பிடிஎஃப் ஃபார்மெட்டில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இல்லை டேரெக்டாக ஃபோட்டோ எடுத்தவும் அப்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சூஸ் the file அப்படிங்கிறத வந்து நான் கிளிக் பண்ணிக்கங்க. நான் அதில் வந்து ஃபைல் அப்படிங்கிறத வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கீழே என்னுடைய ஃப இதில் ஃபோ ஃபோனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து அதை வந்து பிடிஎஃபாக வந்து நான் கன்வெர்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் அந்த இடத்துல நான் வந்து அந்த பா தலைப்போட இது கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணோன்னா ஃபைல் வந்து எனக்கு அப்லோட் ஆயிடுச்சு. சரிங்களா? அந்த ஃபைல் வந்து எனக்கு அப்லோட் ஆயிடுச்சு. இப்போ வந்து அந்த ஃபைலை வந்து நான் வந்து டீச்சர்ஸோடைய இமெயில் ஐடி அப்படி கொடுத்துருக்காங்க. பள்ளியோட இமெயில் ஐடியை வந்து டைப் பண்ணிக்கிறேன். உங்களுடைய இண்டிவிஜுவல் ஐடி இருந்தாலும் இந்த இடத்துல நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. இதை வந்து சரியான முறையில் இருக்காங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணி கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணி கரெக்டாக பார்த்துக்குங்க. எல்லாமே பார்த்ததுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா சேவ் அண்டு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா சேவ் அண்டு சேவ் சக்ஸஸ்ஃபுல் நமக்கு வந்துடும். சரிங்களா? வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து சைடில் ஒரு வியூ வந்து கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நம்ம சப்மிட்னு ஒரு பட்டன் இருக்கும். இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி விட்டுருங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஃபைல் வந்து அவங்களுக்கு அப்லோட் ஆயிரும். கீழே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து thank you அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த வழிமுறையை மேற்கொள்ளுமாறு அனைவரும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.